இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இவரோட பையனை பக்கத்து வீட்டுக்காரர் அடிச்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்காரு. அப்போ போலீஸும் கேட்குறாரு இவர்கிட்ட என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ தான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதே தெரியுது. ஆக்சுவலி இவர் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்து வீட்டுக்காரரு முன்னாடியே போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. இப்போ போலீஸும் அவர்கிட்ட விசாரிக்கிறதுக்காக அவர் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த போலீஸும் கேட்குறாரு இவர்கிட்ட என்னாச்சு அப்படின்ட்டு. அப்போ தான் இவர் சொல்கிறாரு, எங்கள் பக்கத்து வீட்டு பையன் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் எங்கள் வீட்டு மேலே ட்ரோனை பறக்க விட்டுட்டு இருக்கான் அப்படின்ட்டு. இதை கேட்டவொடனே போலீஸால் பெருசாக நம்ப முடியல, இதை என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சொன்னவொடனே இப்போ இவங்களோட ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்க, வேணும்னா அடுத்த முறை நீங்கள் வாங்க, நீங்கள் வந்தீங்கனாலும் அவன் ட்ரோன் விடுவான், அப்போ பார்த்தீங்கன்னா நம்புவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. இதை கேட்டவொடனே அந்த போலீஸ் பயங்கர ஜர்க்காகி அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இப்போ இந்த சைடு இவர் பதிலுக்கு அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்காரு. ஆனால் போலீஸ் ஆஃபீஸரு எந்த ஒரு ப்ரூஃபுமே இல்லாமல் நாங்கள் எந்த ஆக்ஷனுமே எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட சொல்லிடுறாரு. அதுக்கு இவர் என்ன பண்ணுறாரு, என் பையனை அடித்தது மட்டும் இல்லாமல் என் பையனோட ட்ரோனையும் ஷூட் பண்ணியிருக்காரு, வேணா இதில் வீடியோ கேமரா இருக்கு, எடுத்து செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்கிட்ட இந்த ட்ரோனை பற்றி சொல்லிட்டு இருக்காரு. இவரோட பையனும் எப்பா இந்த பிரச்சனை போதும் இதோட விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்லிட்டு இருக்கான். ஆனால் அவர் கொஞ்சம் கூட கேட்காம, டேய் முதல்ல வீடியோ எடுத்து காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு அவனை மிரட்டி வீடியோவை காமிக்க வைக்கிறாரு அந்த போலீஸ்கிட்ட. சரின்ட்டு இவனும் அந்த ஃபோன் எடுத்து அந்த ஃபோனில் இருக்க அந்த வீடியோவை காட்டுறான். இவன் காமிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது இவனோட அந்த மன்மத லீலைகள், இவன் என்னென்ன பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது.